மக்களே மீன் அமில செய்வது எப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம் அண்ணன் வந்து கிளீனாக ஏ டு சேட் சொல்ல போகிறாங்க பாருங்கள் மக்களே தமிழக விவசாயம் நமக்கு வணக்கங்க நிறைய பேர் வந்து நம்ம கமெண்ட்ல கேட்டுதுங்க மீன் அம்பளை எப்படி செய்யுதுன்னு ஸோ பத்து கிலோக்கான அளவு நம்ம சொல்ல போகிறோம் முதல்ல பாருங்கள் மீன் கழிவு வந்து எப்போ மீன் அம்பதுக்கு வந்து பெஸ்ட்டு மீன் கழிவு தாங்க பத்து கிலோ மீன் கழிவு வச்சுருக்கோம் பதினோரு கிலோ நாட்டு சக்கரை வச்சிருக்கோம் பதினோரு கிலோ சக்கரை வச்சுருக்கோம் இதுக்கு மீன் மீன் அம் வினைவிக்கியாக வந்து பார்த்தீங்கன்னா வாழைப்பழம் பெருச்சம்பழம் நாட்டு தயிர் இது கொஞ்சம் வச்சுருக்கோம் ஓகேங்களா இதை வச்சு நம்ம செய்ய போகிறோம் இப்போ முதல்ல மீன் கழிவு கொட்ட போகிறோம் கொடுங்கண்ணா எத்தனை கிலோ மீன் கழிவுன்னு பத்து கிலோ எப்போயுமே வந்து பாறையில் முதல்ல மீன் கழிவு தான் கொட்டணும் ஏன்னா சக்கரை போட்டினா சக்கரை வந்து சக்கரை தெரியாது ஆமாம் மீன் கழிவு கொட்டியாச்சு அடுத்து இப்போ சக்கரை கொடுக்கணும் தூக்கி என்ன சக்கரை வருது நாட்டு சக்கரை பாருங்க மக்களே நாட்டு சக்கரை நிறைய பேர் கேட்குறீங்க உங்கள் மீனியம்மில் விலை கொஞ்சம் கூடுதலாக உண்மை தான் ஒரிஜினல் சக்கரை போடுறோம் போடுங்கண்ணா ஃபுட் கிரேட் சாப்பிட்லாம் பத்து கிலோ சர்க்கரை இப்போ இதை அப்படியே பேசுங்க இப்போ இதனால் இந்த பேஸ்டோட ஒரு பஞ்சாமிரம் மாதிரி பண்ண போகிறோம் இது லைட்டாக பிங்க் பாருங்க மக்களே இதை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அப்படியே மொத்தம் மிக்ஸ் பண்ணுறாங்க மிக்ஸ் பண்ணி அது ஒரு பஞ்சாம மாதிரி ஒரு फ्लेவர் மாதிரி ரெடி பண்ணி தயிர் ஆனால் ஊற்றி தயிர் ஊற்றணும் ஊற்ற பொரிமே பண்ண பொறுமை பொரிமே பொறுமை இந்த வாழைப் பழத்துல அதிக எண்டிச்சு பொட்டாஷி இருக்கு அதனால நிறைய மல்டி விட்டமின் இருக்கு பேரிச்சல் அயன் இருக்கு மெக்னீஷியம் கால்சியம் இருக்கு கூட தயிர் ப்ரோபய்டிக்காக நல்ல அதாவது நன்மை செய்ய பார்க்கற கொஞ்சமாக தயிர் கலக்கறோம் இதை மூணு சேர்ந்து ஒரு அற்புதமான வினைவிக்காக பா நம்ம மீனம்ல வந்து தமிழ்நாடு ரொம்ப கெட்டியாக இருக்கும் காரணம்னா இந்த வினைவிக்கு தான் முக்கியமான காரணம் நீங்கள் செஞ்சால் அதே குவாலிட்டி வரும் இப்போ பாருங்க தயிர் மிக்ஸ் பண்ண போகிறாங்க ஓகே இப்போ நம்ம சும்மா கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் அவ்வளோதான் போதும் கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி பேசுகிறேன் அவ்வளோதான் முடிஞ்சு நாம் இப்போ பத்து கிலோ சக்கரை சொன்னீங்களா அதுக்கு வந்து மீ வாழைப்பழம் வந்து ஒரு அரை கிலோ வந்தால் போதும் வந்து ஒரு அரை கிலோ வந்தால் அதுவே போதும் தயிர் வந்து ஒரு ஐம்பது எம்எல்ஏ போதும் ஓகேங்களா இப்போ அண்ணா மிக்ஸ் பண்ணுறாரு உள்ளே போடுங்க பத்து கிலோக்கான அளவு மக்கள்லேயே நோட் பண்ணிக்கோங்க இங்கே எல்லாம் கொட்டியாச்சு இப்போ முக்கியமான விஷயம்னா மீன் நம்மளை செய்ய நல்லா ஸ்ட்ராங்கான பிளாஸ்டிக் கன்டைனர் தான் செய்யணும் மற்ற இதில் சேர்ந்து நல்லா இருக்காது ஒப்போடுங்க போட்டு இதை மாதிரி ஒரு நல்ல நம்ம வந்து ஒரு உட்டு வச்சுருக்கோம் இந்த மாதிரி நிறையா சைஸ் இருக்கு இந்த கேவுருலாம் இந்த கூடுலாம் அந்த மாதிரி இருக்கு நான் மேக்ஸிமம் பெரிய அளவு தான் செய்யும் சும்மா வீடியோ வச்சு தான் செய்யும் பண்ணுங்க நல்லா வந்து மிக்ஸ் பண்ணும் பண்ண வந்து நல்லா மீன் நம்மளை மிக்ஸ் பண்ணிட்டு இருக்காரு இப்போ நம்ம வந்து ஸ்டாண்டர்ட் குவாலிட்டி என்ன பண்ண நம்ம பழைய மாதிரி சொல்லுவோம் அதை வந்து பார்த்தீங்கன்னா

ஓகே ஓகே அண்ணா நல்லா இருக்கு பார்க்க நல்லா அழகாக வாசனையா இருக்கா ம் தண்ணி ஊற்றாம எப்படி அந்த ட்ரைனஸ் கிடைக்குது தண்ணி ஊற்றினா வெடிச்சிருப்பா புழுக்கள் வரும் தண்ணி ஊற்றவே கூடாது ஓகே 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 குவாலிட்டியாக தண்ணி ஊற்ற கூடாது தீ உட்காந்து புழு வைக்கிறது கண்டிப்பாக வரும் மூடிடணும் ஸ்டைட் ஓகே எத்தனை நாளைக்கு ஒரு அடிக்கிற மாதிரி குளிக்க விடுங்க அவ்வளோதான் அதுக்கப்புறம் குளிக்கிற வேலை இல்லைப்பா எத்தனை நாளில் யூஸ் பண்ணலாம் இது நம்ம இருபத்தொரு நாள் ரெடியான விவசாயிகளுக்கு பட் நாம என்ன சொல்றோம்னா நம்ம தொண்ணூறு நாள் வந்து நம்ம ஓப்பன் பண்ண மாட்டோம் ஸ்டாண்டர்ட் குவாலிட்டி கிடைக்கும் ஓ இது தொண்ணூறு நாள் ஒரு உங்களுக்கு பாருங்க இந்த பாட்டை பற்றிலாம்

சும்மா வெடிச்சோம் ஓகே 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 சோ இத அழகா மூடிட்டு தொண்ணூறு நாள் வெயிட் பண்ணா உங்களுக்கு பக்கவான குவாலிட்டி என்ன என்னென்ன பயிருக்கு யூஸ் பண்ணலாம் அந்த மீனம் அனைத்து பயிரும் ஆல் கிராப்ஸ் நீங்கள் மலை பாச பயிர்லேருந்து தரை பயிர்லேருந்து உங்களுக்கு மரப்பயிர்லேருந்து பூக்கள் பயிர்லேருந்து அது வந்து பயிர் ஊக்கியா தலை சிறந்த வளர்ச்சி ஊக்கி நோய் ஏற்பாட்டில் எது அதிகரிக்கும் பூச்சிகளை கண்ட்ரோல் பண்ணும் புழுக்களை கண்ட்ரோல் பண்ணும் ஒரு பெஸ்ட் ஒரு ஆல் ரவுண்டர் சொல்லலாம் நம்பர் மூணு நாள் எந்த பயிர் கிடைச்சாலும் தெரியும் மக்களே இந்த விக்ரவங்களாம் பெரும்பாலும் அதையும் சொல்லித்தரமாட்டாங்க அண்ணன் பாருங்க டு எப்படி செய்யணும் அந்த முறையெல்லாம் சொல்றாரு முடிஞ்சா நீங்க செய்யுங்க அப்படி இல்லைன்னா அண்ணன் கிட்ட ஒரிஜினலிட்டே கிடைக்குதுங்க நேரில் வந்து வரதாலும் வாங்கிக்கோங்க தமிழ்நாடு ஃபுல்லா கொரியர்லயும் அனுப்புறாரு பார்சல்லே எடுத்துங்க தாராளமா நீங்க செய்யறவங்க செய்ய முடியாது மட்டும் நம்ம எல்லா இது இருபது கிடைக்கும் நன்றி வணக்கம் நன்றி வணக்கம்